NEWS 80 TAMIL தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை நம்ம சந்திக்க வந்திருக்கோம்னா, இன்றைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கோம் நம்ம சாதனையாளர் பத்மா அம்மா அவர்களை நம்ம சந்திக்க வந்துள்ளோம். வாங்க, உங்கள் சார்பாக சில கேள்விகள் கேட்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதாம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு உங்க நீங்கள் இது இந்த 45 பவுன் எடுத்து போலீஸ்ட்ட ஒப்படைச்சி அதை தொலைச்சவங்கள்ட்ட வந்து நீங்கள் கொடுத்தது எவ்வளோ பெருமையாக இருக்கு.
ம். ம்.
அது அந்த நகையை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நிறைய பார்த்தோன்னே அடுத்தவங்ககிட்ட கொடுத்துடணும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிற ஒரு பொருளுக்கு அப்படின்னு தான்மா தோணுச்சு.
ஆ ஆ ஆ
அடுத்தவங்க அவங்களுடைய கஷ்டம்தாம்மா எனக்கு தெரியுது.
தெரிஞ்சதுல ரொம்ப பெருமையா இருக்குமா.
ம்.
இப்போ 100 ரூபா கீழே கிடந்தாலும் எடுத்து மறைக்கிறவங்க இந்த உலகத்துல நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா என்ன மனசு சாதனை, பெரிய சாதனை தாம்மா அது.
நீங்கள் தான்மா சொல்லணும் அதெல்லாம்.
ரொம்ப, ஆமா, ரொம்ப பெரிய சாதனைமா அது. அது எனக்கு ஒரு புல்லரிக்குது, உடம்பே புல்லரிக்குது உங்களை நினைச்சாலே.
ஐயோ! ம்.
உங்களை யூடியூப் பார்த்தா, இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தா உங்களுது தான் வந்துட்டு இருக்கு. ரொம்ப உடம்புலாம் புல்ல.
ஆ.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சூப்பர் ஸ்டாரை பார்க்கறதுக்கே எல்லாருமே தவமா இருக்கிறோம். இப்ப நானும் தவமா இருக்கிறேன் சூப்பர் ஸ்டாரை பார்க்கறதுக்கு. உங்களுக்கு சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டு உங்களை வந்து பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி அந்த அந்த ஃபீலிங் இருந்துச்சு சாரை பார்த்ததுல, சூப்பர் ஸ்டாரை பார்த்ததுல உங்களுக்கு?
அவரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
ஆ,
ஆனால் அவரை பார்க்குவோன்ற இது எனக்கு தெரியாது.
தெரியாது.
உண்மையாலுமே எனக்கு அவரெல்லாம் பார்க்க முடியுமான்ற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆ
கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குல்ல அவரை பார்க்குறது. அது வந்து எங்கள் மெயின்லேயே இல்லை.
இல்லை,
ஆமாம், நம்ம எங்கே இருக்கிறோம், அவர் எங்கே இருக்கிறாரு, நம்ம எப்படி அவரை பார்க்க முடியும்?
ஆ பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
வேலை செய்
ரொம்ப ஒரு இதா இருக்குல்ல உங்களுக்கு, ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப பெருமையாக இருக்குமா. அவர் கூப்பிட்டது எங்களை பாராட்டி எங்களுக்கான ஒரு கழுத்தில் செயின் போட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பெருமையா இருக்கு. ஆ ஆ செயின் போட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா. நீங்க சார் வந்து உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் சார் வந்து உங்களுக்கு வந்து 2 பவுன் செயின் போட்டு ரொம்ப வாழ்த்துக்கள் சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்,
பயங்கரமா ஒரு சஸ்பென்ஸும் அவர் கொடுத்துட்டாரு. அவரு பெரிய பெரிய சஸ்பென்ஸ் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ஆமா, ஆ
ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. அவர் கையால் ஒரு தங்கச்சங்கிலி வாங்கினது, அவர் என்னை தோளை தட்டி கொடுத்தது ரொம்ப நான்.
ஆமா. ஆ சரிங்கம்மா. இப்போ சூப்பர் ஸ்டார் சார் போய் பார்த்தீங்க இல்லையா?
ம்.
யார் உங்களை வந்து சூப்பர் ஸ்டார் இதை அறிமுகப்படுத்தினது?
சூப்பர் ஸ்டார் வந்து என்கிட்ட ஃபோன் கிடையாது, என்கிட்ட எனக்கு படிக்கவும் தெரியாது.
ஆ ஆ
நான் வேலைக்கு போயிட்டேன் எப்போதும் போல்.
ம்
வீட்டுக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த மாதிரி சார் கூப்பிட்டுருக்காரு நம்மளை.
ம் ம்
கேட்டால் ரஜினி சார் கூப்பிட்டுருக்காருன்னா ரொம்ப பெருமையாயிடுச்சு எனக்கு.
ஆ சூப்பர்.
அவரும் நம்மளை கூப்பிட்டுருக்கிறாரா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆ ஆ
வீட்டுக்கு வரும்போது யோசனை பண்ணே வர அவர்கிட்ட என்ன பேச போகிறோம், எப்படி நம்ம நிற்க போகிறோம் அவர் முன்னாடி என்ற பயம்லாம் நிறைய இருந்தது எனக்கு.
இருந்துச்சு. ஆ ஆமா, ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லையா?
ஆமாம்,
ரொம்ப இதா தான் இருக்கு.
ஆமாம், நம்மளுக்கு யார்கிட்டயும் பேசி பழக்கம் இல்லைல்லம்மா.
பேசி பழக்கம் இல்லாமா?
அதனால் அவர்கிட்டலாம் நம்ம எப்படி முதல்ல ஆரம்பிக்க போகிறோம், பேச போகிறோம், அந்த ஒரு பயம் எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்ததே இருந்தது.
இருந்தது.
நம்ம பெரும்பாலும் யார்கிட்டையும் நான் பேசவும் மாட்டேன் நான்.
ஆ சரிங்க.
அதனால் இவர்கிட்ட பேசும்போது எப்படி பேச போகிறேன்ற பயம்லாம் இருந்துச்சு. பேசும்போது கூப்பிட்டு எல்லாம் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமா சொல்லிட்டு என்ன நல்லா தட்டி கொடுத்தாரு.
ம்.
தோளை தட்டி கொடுத்து கையை பிடிச்சி செயின் போட்டார், தங்க செயின்.
ஆ. சூப்பர்மா, சூப்பர்மா. ஒரு ஒரு பொண்ணு மாதிரி நல்லா அணைச்சிக்கிட்டு உங்களை எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுமா அது பார்க்கும்போது.
ஆமாம், அன்னைக்கு எங்கள் பேத்திங்க கூடலாம் நல்லா ஃபோட்டோலாம் எடுத்தார்.
ஆ சரிங்க. வந்து உங்களுக்கு வந்து 1 லட்சம் கொடுத்து உங்களை வந்து வாழ்த்துக்கள் சொன்னாரு. அந்த ஃபீலிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதுவும் நான் எதிர்பார்க்கலாமா. 11 ஜனவரி 11 நகை ஒப்படைச்சோம்.
ஆ.
எல்லாம் அன்றோட முடிஞ்சுது.
ஆ.
எதிர்ச்சியாக தானே நடக்குது. நம்மளுக்கு என்ன இதெல்லாம் பார்த்தா நடக்குது, அவர் என்ன சொல்லுவார் இவர் என்ன சொல்லுவார் நம்ம பார்க்க முடியாது.
ஆமாமா. ஆ, ஆ. தெரியாது. ஆ.
அது திடீர்னு நடந்த ஒரு நிகழ்ச்சி.
ஆ.
சரி போனோம், உக்காந்தோம், கிடச்சது எடுத்துகிட்டு போனோம், கொடுத்துட்டோம்.
ஆ.
அன்னைக்கு முடிஞ்சுது.
முடிஞ்சது.
நாங்களும் வீட்டுக்கு வந்தோம், சாப்பாடு சாப்பிட்டோம். மறுநாள் வேலைக்கு போயிட்டோம்.
சரிங்கம்மா. ஆ.
எங்கள் வீட்டுக்காரர் என்னை இட்டுன்னு போய் விட்டாரு, நானும் வேலைக்கு போயிட்டேன்.
ம். ம்.
பார்த்தா 10 மணிக்கு எங்கள் ஆஃபீஸர் வராங்க என்னை தேடி.
ஓ! ஆ.
வேலை மேலே டியூட்டியில் வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன்.
ஆ முதல் வேலையா உங்கள தேடி வராருல்ல? அப்பா!
கார் எடுத்துகிட்டு வந்து என்னை கேட்டாங்க, இது மாதிரி நம்ம சிஎம்ஐ கூப்பிட்டுக்கிறாருமா வாங்கன்னு.
ம். ம். சரிங்க. ஆ. ஆ.
சிஎம்ஐ என்ன எனக்கு தெரியாது.
ம்.
அப்புறம் அவர் பேர் சொல்லி சொன்னாங்க. சரி அவர் தான், போஸ்டரெல்லாம் பார்க்குறோம்ல, சரி அவர் தான் சொல்லிட்டு போனோம்மா.
சரிங்கம்மா. ஆ. ஆ.
போனேன், அதே ட்ரெஸ்ஸோடு தான் போனேன்.
சூப்பர்மா. சரிங்கம்மா. சூப்பர்மா.
நான் டியூட்டியில் இருக்கீங்களா?
ஆமா, டியூட்டில.
நான் எல்லாருக்கிட்டையும் போகும்போதும் டியூட்டியில் தான் இருக்கிறேன்.
டியூட்டில தான். அதாம்மா பெரிய விஷயமே. எனக்கு உங்கள்ட்ட புடிச்சது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு இது எவ்வளோதான் வீட்ல ட்ரெஸ் இருந்தாலும் அந்த யூனிஃபார்மோட போய் நிக்கிறீங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ
சூப்பர்மா. அது நீங்க உங்க தொழிலுக்கு குடுக்குற மரியாதை.
கண்டிப்பாம்மா.
செம மரியாதைம்மா அது.
நான் மதிக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு அது.
ம். ஆமாம்மா. ஆமா. ம்.
அன்றாட நான் கும்பிடுற ஒரு ட்ரெஸ்ஸு.
சூப்பர்மா, சூப்பர்மா. ஆ.
எப்படி சொல்கிறது, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி பாராட்டணும்னு எனக்கு.
ம்.
எல்லா இடத்துக்கும் போகும்போதும் நான் டியூட்டியில் தான் இருக்கிறேன்.
டியூட்டில தான் இருக்கீங்க.
லீவ்லேருந்து வந்து நம்ம சாரை பார்க்கும்போது அன்றைக்கி எனக்கு போட்டுக்கணும், அவர்கிட்ட போகணுன்னு தான் ஆசை.
ம். ஓ! சூப்பர்மா. ஆ சரி.
மற்றபடி அடுத்தவங்க ஒன்று சொல்கிறாங்களே எனக்கு தெரியாது. அதை பற்றி தான்.
அது நீங்க சூப்பரா அது கரெக்ட்டு தான்மா. நீங்க செஞ்சது கரெக்ட்டுமா.
சரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ.
எங்கள் ஆஃபீஸர் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து மேனேஜர் எல்லாம் வந்துட்டாங்க.
ம். ஆ.
மறுபடி கூப்பிட்றாங்க, வாமா போகலான்னு. சரி நான் அதே ட்ரெஸ்ஸோடு தான் கிளம்புனேன்.
ஆ.
அன்றைக்கி நான் போட்டது என்ன ஐடி கார்டு, கை க்ளோஸ், அதுதான்.
ஆ. சூப்பர்.
மற்றபடி எல்லாம் அப்படியே ஷூ எல்லாமே போட்டு அப்படியே கூப்பிட்டு போனாங்க.
பரவால்ல, ஒரு நல்ல ஒரு தாழ்மை குணம் உங்கள்ட்ட இருந்துச்சு. ஒரு ஒரு கெத்து இல்லாம, நம்மள வந்து இப்படி பாராட்டுறாங்க, அப்படி பாராட்டுறாங்க, அந்த கெத்து வராம நீங்க அப்படியே தாழ்மையாவே இருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆ
அதுதான் உங்கள வந்து இவ்வளோ பேர் உங்கள தேடி வர்றாங்கம்மா.
ஆ நம்ம அப்படியே பழகிட்டோம்மா.
ஆ
கஷ்டத்துலேருந்து இதே பழகுறோம்ல, நம்மளுக்கு பெருமை எங்கேருந்தும்மா வரும்?
ஆ ஆ உழைக்கிறது.
சின்ன வயசுலேருந்து உழைக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு கால் நாக்கும் நாலு நாக்கும் நம்ம கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கோம். அதெல்லாம் மறக்க முடியுமா?
ஆமாங்கம்மா, ஆமாம் ஆமாம்மா.
சில நேரத்தில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் மேலே வந்திருக்கோம்.
ஓ சரி.
அதெல்லாம் நினைக்கணும்ல.
ரொம்ப
திடீர்னு நம்மளுக்கு வசதி வந்துச்சுன்னு திமிரால பேச நான் இப்போ உங்களுக்கு தான் இருக்கிறேன்.
ம். சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா.
எங்களை பாராட்டி அவரை பரவாயில்லம்மா, இந்த செயல் நல்லா பண்ணியிருக்க, பெரிய விஷயம்.
ம் ம் ம்.
பசங்க எத்தனைன்னாங்க. 2 பசங்க ஐயான்னேன். என்ன பண்ணுறாங்கன்னாங்க.
ஆ
பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ
பையன் படிச்சுட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ம்
அவனுக்கு ஒரு வேலை அவனுக்கு நிரந்தரமாக ஒரு வேலை.
ஆ ம். Super super. இப்போ தூய்மை பணியாளர்கள் அதில் எத்தனை வருஷமா இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இந்த வேலை வந்து ஒரு 22 வருஷமாக வேலை செய்கிறேம்மா.
Super super. ஆ ஓகேங்கம்மா.
ஃபஸ்ட்டு ஒரு 2000 ரூபாய் சம்பளத்துலேருந்து வேலை செய்கிறேன்.
ம் சரிங்கம்மா. ஓகேம்மா.
ரொம்ப கஷ்ட காலத்தில் வேலை செஞ்சிருந்தேன்.
ரொம்ப ஆ
அப்போ கூட எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, அதுக்கு இல்லைன்ற குறைலாம் இல்லை.
ஆ ம்
ரேஷன் அரிசியோ எதுவும் கஞ்சி கிஞ்சி சாப்பிட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம்.
ம் சரிங்கம்மா.
நல்லா இதுவிதமாக இருக்கும்.
சூப்பர்மா சூப்பர்மா. ஆ.